ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னா, சீட்டெல்லாம் வந்து கேட்குறீங்கன்னெலாம் கொடுக்க முடியாது, இங்கே வாரி வாரி கொடுக்கறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த தேர்தல் வந்து Admk ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக அவர் கவனிக்கிற மாதிரி அவரோட அந்த சமிக்கைகள் காட்டு. கிராஜுவலாக அந்த NDAனுடைய அந்த கூட்டணி கட்டமைப்பையும் NDA பிரச்சாரத்துக்கு உண்டான வேலைகளை படிப்படியாக செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. விலைவாசி பிரச்சனை பெருசாக இருக்குது, சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொத்து வரி, தண்ணி வரி அவங்க கட்டியிருக்க மாட்டாங்க. அது எங்கே வரும்? வீட்டு வாடகையில் ஏறி.
வாடகையாக வரும்.
அப்போது எனக்கு ஆண்டு வருமானம் ஏறிச்சானா ஏறலை, ஆண்டு செலவு ஏறின் போதுன்னா அது ஒன்று ஏறி. இப்போ இதை யார் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறது? இந்த ஸ்கீம் சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்த பிரச்சாரம் பெரிய தலைவலி காத்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் சின்னையா சின்னையா சின்னையான்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டுட்டு இப்போ திடீர்னு சின்னையா இல்லை, அன்புமணி Ramadoss இல்லை அப்படின்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
டிடிவி அவர்களை பார்த்தாருன்னா செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கினாங்க. இப்போ டிடிவி அலையன்ஸ்ல இருக்காரு, செங்கோட்டையன் ஆப்போசிட்ல இருக்காரு.
கரூர் சம்பவம் விஷயம் வந்து போலீஸ், லோக்கல் போலீஸ் தானே விசாரிக்கிற மாதிரி இருந்தது. டெல்லியாக வந்துச்சு, நீங்கள் தானே போய் டெல்லி தேடி போனீங்க. இப்போ குத்துதே குடையுதேன்னு உக்காந்துக்கிட்டு இருக்கு.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாடு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போயிட்டு இருக்கு. கடைசி கட்டத்துக்கான அந்த கூட்டணி சார்ந்த விஷயங்களுக்கு வந்துட்டோம். இன்னும் ஓபிஎஸ் அவர்கள், பிரேமலதா அவர்கள், Ramadoss அவர்கள், இவங்க 3 பேரோட கூட்டணி நிலைப்பாடுக்காக தான் வந்து தமிழ்நாடு அரசியல் கிழமை வெயிட்டிங்ல இருக்கு. இவங்க 3 பேர் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த 3 பேரோட முடிவுக்காக தமிழ்நாடு அரசியல் களம் வெயிட்லாம் பண்ணல.
இல்லை, கடைசி அந்த சுச்சுவேஷன், அந்த வின் வின் politics,
கடைசி சுச்சுவேஷனில் இப்போது லாஸ்ட் ஓவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் போடுவாங்க, போடாமல் போவாங்க, அது எப்படி வேணால் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இப்போது Dmkக்கு வந்து இதுக்கப்புறம் எந்த கட்சி வந்தாலும் வரலனாலும் அவங்க வந்து கூட்டணின்ற அந்த ஒரு விஷயத்தை பிரம்மாண்ட கூட்டணி ஒன்று தொடருது திமுக பொறுத்தவரையிலும்.
பழைய கூட்டணி அப்படியே சஸ்டைன் பண்ணுறாங்க.
அதில் பிரச்சனை கிடையாது. அதில் காங்கிரஸ் கட்சியால் ஒரு சில உரசல்கள் இருக்குது. அதை வந்து பேசி தீர்க்கிறதுக்கு கனிமொழி அவர்களை டெபியூட் பண்ணுறாங்க. கனிமொழியை ஏன் டெபியூட் பண்ணுறாங்கன்னா, she can stitch an alliance. ஒரு அலையன்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்குள்ளே இருக்க பாதிப்புகளை வந்து அவர்களால் சரி செய்ய முடியும்னு தலைமை நம்பி அனுப்புகிறாங்க. அவங்க போயிட்டு இன்னொன்று காங்கிரஸ் கட்சியில் கீழே இருக்க தலைவர்களை பார்த்துட்டு டெல்லியில் வரல, போயிட்டு சம்மந்தப்பட்டவர் ராகுல் காந்தி. அப்போது தலைமை டு தலைமை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்பொழுது என்னென்னா அந்த அதில் என்னென்ன குறை இருக்கோ நிறைய இருக்கோ அதை பேசி சீர்த்து சரி செஞ்சுருவாங்க. ஆஃப் ஆல் ட்ரைனிங் கலைஞர் அவர்களை கிட்டேருந்து பார்த்த ஒரு ஆளுமை தான் வந்து கனிமொழி அவர்கள். அந்த மாதிரி விஷயத்தில் கனிமொழி அவர்களால் வந்து ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது நான் இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து சரி செய்யணும் கொள்ளணும்னா அதுக்கு she is a very suitable person அவங்க.
நல்லா
குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ இப்போ மோடியோட மினிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அனுப்பியிருந்துச்சு வெளிநாடுகளுக்கு போயிட்டு அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரதுக்காக.
கரெக்ட். அந்த மாதிரி வந்து ஒரு டிப்ளமேட்டிக் பர்சன் அப்படின்னும் போது ஒரு சிலர் டிப்ளமேட் இருப்பாங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு பேச மாட்டாங்க, காரியம் பெருசாக வீரியம் பெருசாக அப்படின்ற மாதிரி இல்லாமல் சமரசமாக பேசி எல்லாருக்கும் ஒரு ஒரு லாபம் இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய தன்மை படைத்தவர் கனிமொழி அவர்கள். அவங்கள டெபியூட் பண்ணியிருக்காங்க. போயிட்டு வந்தோம்னா இன்னும் சில கட்சிகள்லாம் கூட்டணி வரும்ன்றாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி இப்பொழுது சமீபமாக வந்த செய்தி வந்து இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்து 6 சீட்டு தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க, தேவைப்பட்டால் ஒரு ராஜ்யசபா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு மேலே சீட்டு கொடுத்தா இருக்க கூட்டணியில் பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து அதுக்கு லாஸ்ட் லெக்கு, அதாவது அந்த கடைசியில் இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஐயா ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை ஐயா Ramadoss எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ NDAல வந்து நிறைய இடம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையிலும் அதிமுக வந்து இன்னும் 2 கட்சிகளை சேர்க்கலான்னா சேர்த்துக்க முடியும். நாளைக்கு ஒரு வாதத்துக்கு நாம் தமிழர் வராங்க, இல்லை டிஎம்டிகே வராங்க, இல்லை மருத்துவர் ஐயா Ramadoss வராரு, இல்லை ஓபிஎஸ் வராரு, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வராரு, யார் வந்தாலும் ஒரு 2-3 கட்சியை சேர்க்குற அளவுக்கு அந்த அந்த இடத்துல இடம் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னா, சீட்டெல்லாம் வந்து கேட்குறீங்கலாம் கொடுக்க முடியாது, இங்கே வாரி வாரி கொடுக்கறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த தேர்தல் வந்து அதிமுக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக அவர் கவனிக்கிற மாதிரி அவரோட அந்த சமிக்கைகள் காட்டு. எதையுமே அவசரமே படுத்துறது கிடையாது. அது வந்து பொங்கல் அப்போ நல்லது நடக்கும்னா பொங்கலுக்கு கொஞ்சம், பொங்கல் இறுதியில் ஒரு கூட்டணினா பொங்கல் இறுதியில் ஒரு கூட்டணி. அப்போது அவங்க வந்து ஒரு கிராஜுவலாக அந்த NDAனுடைய அந்த கூட்டணி கட்டமைப்பையும் NDA பிரச்சாரத்துக்கு உண்டான வேலைகளை படிப்படியாக செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. இப்போ இந்த 3 பேர் வந்து வராததுனாலையோ திமுக கூட்டணியிலையோ ஒன்றும் பெரிய பிரச்சனை பாதிப்போ இல்லை, அதிமுக கூட்டணியிலையோ ஒரு பெரிய பிரச்சனையோ பாதிப்போ இல்லை. எங்களுக்கு இது போதும், தேவையான அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம், இதுக்கு மேலே வரவங்கள சேர்த்துக்கலாம் அப்படின்ற அந்த முடிவுக்கு போயிட்டு அவங்க அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வேட்பாளர் தேர்வு, வேட்பாளர் மனு வாங்குறது. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி வந்த செய்தி என்னென்னா, ஒரு 49 தொகுதி ஐடென்டிஃபை பண்ணி, அதாவது அவங்களுக்கு சக்தி இருக்கிற தொகுதி, அத்தனை சீட்டு கொடுப்பாங்களா வாங்குவாங்களான்னு தெரியாது, ஒரு 49 தொகுதியை ஃப்ரேம் பண்ணி அதுக்கு NDA வேட்பாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இப்போ அண்ணாமலை போன்றவர்கள், எல் முருகன் போன்றவர்கள், எச் ராஜா போன்றவர்கள், பிஜேபியில் யாருக்கெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குமோ அந்த மாதிரி அவங்கெல்லாம் போய் இந்தந்த தொகுதியில் ஒருத்தருக்கு வந்து 7 தொகுதி, ஒருத்தருக்கு 3 தொகுதி, ஒருத்தருக்கு 5 தொகுதி, அவங்க அவங்களுக்கு வசதி கேட்டார் போல் போட்டு பிரச்சாரத்துக்கு ஸ்டார் கேம்பெயினர்ஸ்க்கு போயிட்டாங்க.
கொஞ்சம் பிஜேபியில் ஃபேஸ் வேல்யூ இருக்க ஆளுங்க.
இப்போ ஸ்டார் கேம்பெயினர்னால் என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல நம்ம போய் இவங்களை அமுச்சு பிரச்சாரம் பண்ணால் அந்த இடத்துல நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு 50 சீட்டுக்கு வந்து அவங்க ஆள் அனுப்புகிறாங்கன்னா தேவையில்லாமல் இல்லை. அதேமாதிரி சென்னையை பொறுத்தவரையிலும் ஒரு சில நகரங்களில் வந்து பிஜேபிக்கு அதிமுகவுக்கும் அந்த கூட்டணிக்கு வந்து பெரிய வலிமை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருக்கிற நேரத்தில் வீடு வீடாக போயிட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் சேல் மிஷின் மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க, பிரிண்ட் அவுட்டு. அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா எவ்வளோ பால் மாதத்துக்கு செலவாகுது, எண்ணெய் எவ்வளோ வாங்குறீங்க, அரிசி எவ்வளோ பயன்படுத்துகிறீங்க, கரண்ட்டு பில் எவ்வளோ கட்டுனீங்க, தண்ணி வரி எவ்வளோ கட்டுனீங்க, சொத்து வரி எதுனா இருக்கா, இதெல்லாத்தையும் போட்டு வருஷத்துக்கு இவ்வளோ செலவு, 5 வருஷத்துக்கு இவ்வளோ, நீங்கள் வந்து 3.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. அப்போ வருஷத்துக்கு உங்களோட பணம் வந்து 70,000 ரூபாலேருந்து 50,000 ரூபா செலவாயிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு உங்கள்கிட்ட பிரிண்ட் அவுட் கொடுத்துட்டு போயிடுறாங்க அவங்க பாட்டுன்னு. உங்களது வந்து ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்துட்டு சொல்கிறாரு, உங்கள் பணம் 3.5 லட்ச ரூபா போயிடுச்சு, இல்லை உங்கள் பணம் ஒரு 1.5 லட்ச ரூபா போயிடுச்சு, ஒரு லட்சத்தில் ஒரு அமௌண்ட்டு தான் வரும். ஏன்னா 5 வருஷம் செலவு இல்லையா? பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவர் பாட்டுன்னு போயிடுவார்.
ஐயோ இவ்வளோ போச்சா,
ஐயோ என் காசு இவ்வளோ போயிடுச்சா அப்படின்னு. இதை நான் படிப்படியாக நிறைய வாட்டி சொல்லிகிட்டு இருக்கேன். விலைவாசி பிரச்சனை பெருசாக இருக்குது, சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொத்து வரி, தண்ணி வரி அவங்க கட்டியிருக்க மாட்டாங்க. அது எங்கே வரும்? வீட்டு வாடகையில் ஏறி.
வாடகையாக வரும்.
அப்போது எனக்கு ஆண்டு வருமானம் ஏறிச்சானா ஏறலை, ஆண்டு செலவு ஏறின் போதுன்னா அது ஒன்று ஏறிடும். இப்போ இதை யார் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்திருக்கோம்?
குறிப்பாக சென்னை மாதிரி இடங்கள்ல வாடகைலாம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்கு மெட்ரோல் வந்ததுக்கப்புறம்.
டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு. ஒரு காலத்துலலாம் வந்து பேச்சுலர்ஸ்லாம் வந்தாங்கன்னா ஈஸியாக சுலபமாக தங்குவாங்க, போவாங்க. நீங்கள் எது ஏறுதோ இல்லையோங்க, உணவு செலவு, சாப்பாடு செலவு, போக்குவரத்து செலவுன்றது ஏறிட்டு போகும். அது ஏன் ஏறுதுன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்ச்சி. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்ச்சி ஏன் ஏறுதுன்னா மத்திய அரசினுடைய அந்த அந்த திட்டம்.
ஸ்கேலிங்
அதாவது என்ன திட்டம்? கம்மியாக எண்ணெயை வாங்கி ஜனங்களுக்கு பெட்ரோல் டீசலில் அதிகமாக காசை போட்டு அவங்க வரியை போட்டு அவங்க சம்பாதிச்சுன்னு போயிடுவாங்க.
வரியை போட்டு
யார்? மத்திய அரசு. அதாவது எண்ணெய் நிறுவனங்கள் சம்பாதிச்சு போயிடும்.
மத்திய அரசு
பாதிப்பு யாருக்கு? மக்களுக்கு. அப்போ ஆல்ரெடி மக்களுக்கு ஒரு சில விஷயங்களால் அழுத்தம் இருக்கும் பொழுது,
பெட்ரோல் விலை குறைஞ்சிருந்து க்ரூட் ஆயிலோட ஒட்டுமொத்த அந்த பர்ச்சேசிங் இது குறைஞ்சிருந்துமே ரெண்டு அரசுகளுமே குறைக்கல,
ஆமாம் குறைக்கல, மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் குறைக்கல, திமுக ஆட்சியும் குறைக்கல.
திமுக அரசுகள்.
அப்போது இதெல்லாம் அழுத்தம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, பல மடங்கு உங்கள் சைடுக்கு என்னென்ன ஏற்ற முடியுமோ ஏற்றிட்டு வரீங்க. இது இல்லாமல் டாஸ்மாக்கில் எப்பயுமே ஏற்றுறது கன்சியூமர் நம்பர் ஜாஸ்தியாக இருக்குது.
பத்திரப்பதிவுக்கான விஷயங்கள்
இப்போ இதை இந்த விலைவாசி எல்லாமே பார்க்கும்போது வீட்டில் இருக்கவர்கிட்ட போயிட்டு ஃபோன் நம்பர் 1 இல்லை 2 நிமிஷம் ஆக போகுது. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, எவ்வளோ கரண்ட்டு பில்லு, என்ன அரிசி எவ்வளோ வாங்குறீங்க, மாதத்துக்கு அரை கிலோனா அப்போ ஒரு மாதத்துக்கு 5 கிலோ அரிசி, எண்ணெய் வந்து இத்தனை லிட்ரு அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்லிப் எடுத்து கையில் கொடுத்துட்டு போயிடும். இது வந்து இந்த ஸ்கீம் சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்த பிரச்சாரம் பெரிய தலைவலி காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு இது
கர்நாடகாவில் அந்த பேசிஎம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த பிஓஎஸ்க்கான விஷயம் போயிடும்.
கரெக்டு, இது வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போது டிஎம்டிகே கூட்டணி வருது வரல, இல்லை ஐயா Ramadoss வராரு வரல அப்படின்ட்டு Admk வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. பஸ் எடுத்துன்னு போய் பிரச்சாரம் பண்ணாங்க முன்னாடி, இவங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே பண்ணியாச்சு.
முன்னாடி ஆக்சுவலி அன்புமணிலாம் வரத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு.
கூட்டணி இல்லை இல்லைன்னாங்க. ஒரு 2 கட்சி வந்துச்சு, பிரிஞ்சு போயிருக்கு, உடஞ்சி போயிருக்கு, பிரிவாக போயிருக்குன்னாங்க. அமமுக வந்தாச்சு, அன்புமணி Ramadoss தலைமையில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாச்சு, NDA அந்த கூட்டணி அப்படியே இருக்குது. இன்னும் 2-3 கட்சி வந்தால் சேர்த்துக்கலாம். பட் அதனால் எங்கள் வேலையை நாங்கள் நிறுத்த போகிறோம்ல. இன்றைக்கி கூட பிரேமலதா அவர்கள் வந்துட்டு பத்திரிகையாளர்கள்கிட்ட அந்த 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 கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ஒரு டென்ஷன் இருக்குது. டைம்லாம் ஆகலை, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தான் அவசரம், பத்திரிகையாளருக்கு என்ன அவசரம், இப்போ பத்திரிகையாளர் இவங்க கூட்டணி சேர்ந்தால் 1ஆம் தேதி சம்பளம் வராமல் போதா, இல்லை இவங்க கூட்டணி சேராமல் விட்டால் சம்பளம் இல்லைப்பா டிஎம்டிகே கூட்டணி வரல, எந்த கட்சியோடும் போகல, டிஎம்கேவோடும் சேரல, டிஎம்டிகேவோடும் சேரல, ஆனாலும் உங்களுக்குலாம் சம்பளம் வந்து 5ஆம் தேதி தான் அப்படி சொல்ல போதா நிறுவனம்? சம்பளம்ன்றது ஒழுங்காக நேரத்தில் கொடுக்குற நிறுவனமாக இருந்தால் கொடுக்க போகுது, கொடுக்கலன்னா கொடுக்கல. யார் அதாவது Vijay அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா மக்களுக்கு அழுத்தம் இருக்குதுன்றாரு. இவங்க என்னடான்னா பத்திரிகையாளர்களுக்கு தான் அவசரம்ன்றாங்க. பிரச்சனை அங்கே இல்லை, பிரச்சனை உள்ளுக்குள்ள. ஒரு நிலைப்பாடு எடுக்காத தன்மையினால், ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையினாலையும், இல்லை பேரம் இன்னைக்கு இப்போ ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பத்திரிகையில் எல்லாமே.
அவங்க இல்லை அவங்களே ஓப்பனாக பேரமாக அந்த மீட்டிங் போட்டப்போ பேரம் பேசுறான்னு சொல்கிறாங்க. ஆமாம் பேரம் பேசுகிறோம், உங்கள் கூட தான் பேரம் பேசிகிட்டு இருக்கோம்னு பேரமாக அப்படியே ஓப்பனாகவே பேசுகிறாங்க மாநாட்டிலேயே அவங்க.
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு எந்த விதமான அரசியல் எடுத்துக்காட்டுன்னு எனக்கு புரியல. அப்போது இந்த 3 நபர்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஐயா மருத்துவர் Ramadoss ஆகட்டும், இல்லை ஐயா ஓபிஎஸ் ஆகட்டும், இல்லை
தேமுதிக ஆகட்டும், பிரேமலதா ஆகட்டும்.
அவங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க ஆகட்டும், 3 பேருக்கும் அந்த அடம் பிடிவாதம், அந்த பேரம் பேசுகிற அந்த சக்தி அதிகமாக இருக்குது.
ஆனால் அவங்க செல்வாக்கு குறைஞ்சிட்டே வர மாதிரி தெரியுதுல்ல.
இன்றைக்கி ஆங்கில பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை, அரை பக்கத்துக்கு ஒரு கட்டுரை, எப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு, ஃபால் ஆஃப் 2 லீடர்ஸ்னு போட்டு ஒரு சைடு ஓபிஎஸ் ஐயாவோட படமும் இன்னொரு சைடு வந்து மருத்துவர் Ramadoss ஐயாவோட படமும் போட்டு அரை பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. ஒரு தேசிய ஊடகம் டைம்ஸ் ஆஃப் இந்தியான்றது வந்து தொன்று தொட்ட ஒரு பத்திரிகை, சும்மா ஏதோ வரவங்க போகிறவங்க எழுதுகிற மாதிரி எழுத மாட்டாங்க. அது அவ்வளோ நேரம் ஒதுக்கி ஒரு கட்டுரை எழுதி அதில் வந்து கோடிட்டு காட்டுறாங்க இந்த 2 பேரும் என்ன தவறுகள்லாம் பண்ணாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸை பொறுத்தவரைக்கும் அதை யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தான் சுப்புரத்னம், தீவிர ஆதரவாளர், ஒரு வார்த்தை தப்பாக பேசல அவர் அந்த பேட்டியில் ஓபிஎஸ் ஐயாவை எதிர்த்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேரம் போகுது நேரம் போகுது, முடிவெடுங்க, எதனா ஒரு முயற்சி எடுங்க, எதனா ஒரு விஷயம் பண்ணுங்கன்னு சொல்லி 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 எங்களுக்கு டயர்டாகி கடைசியில் எங்களுக்கு வேறு வழி தெரியலாமல் எங்கள் அண்ணனை வந்து மனசு கஷ்டத்தோடு தான் விட்டுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நிலைப்பாடு சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்கு அவர் தான் பாதிக்கு காரணம். அப்புறம் கேசி பழனிசாமி அவரும் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட கேட்குறாங்க. போது அது ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு அக்ரெஷன் இருக்கணும், தலைமைன்றது வந்து ஒரு நேரத்தில் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் அதெல்லாம் சரி செய்யணும். இந்த நிலைமைக்கு காரணம் அவர் தான், ஓபிஎஸ்ஸே இதை தேடிக்கிட்டார். அவர் வந்து ஒரு சில நேரத்தில் எடுத்த தவறான முடிவுகள் சரி செய்யறதுக்கு ஒரு சில வேலைகள் செஞ்சுருக்கணும், அதை செய்யலை, அந்த கால தாமதம், இந்த பொறுமை காக்கிறது, இதெல்லாம் தான் அவரோட பிரச்சனை அப்படின்னு அவர் முடிக்கிறார். இந்த சைடு வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு, அதாவது இப்போ அன்புமணி Ramadoss ஓடு இருக்கார், அவர் என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் சின்னையா சின்னையா சின்னையான்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டுட்டு இப்போ திடீர்னு சின்னையா இல்லை, அன்புமணி Ramadoss இல்லை அப்படின்னா இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் தான் இதை எங்களுக்கு சொல்லி கொடுத்து இது பண்ணீங்க, உங்களுக்கு இப்போ வயசாகுது, உங்களால் பழைய மாதிரி செயல்பட முடியுமா என்னன்னு தெரியல, இது நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதனால் நாங்கள் வந்து மருத்துவர் மேலே எங்களுக்கு என்ன, எங்கள் ஐயா தானே, நாங்கள் என்ன தப்பாக பேசிட்டோம், நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? தேர்தலை நாங்கள் சண்டை அன்புமணி தலைமையில் போட்டி போடுவோம். அதனால் அவரை நாங்கள் எதிர்க்கிறோம், இல்லை அவரோட வழியில் நாங்கள் போகலன்றது பொருள் கிடையாது, எங்களுக்கு தலைவர் அவர் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஐயா அருள் ராமதாஸை பொறுத்தவரையிலும் அவர் வந்து Ramadoss ஐயா கூட இருக்கார்.
Ramadoss ஃபேவரட்டாக இருக்கவர்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை இந்த தேர்தலில் செல்வாக்கை மீண்டும் பெறுவார், இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் நல்லா செயல்படுவார், வன்னிய சமுதாயத்தில் நிறைய பேர் ஐயாவை தான் பார்க்குறாங்க தலைவரா அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ தேர்தலில் செல்வாக்கு பெறுவார்னா அப்போ தேர்தல் முன்னாடி செல்வாக்கு இல்லை,
அவங்க சொல்கிறது அப்படி தான் இருக்குது.
தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் மீண்டு எழுவார்னா அப்போ இப்போதைக்கு மீண்டு எழலை. அப்போது இதெல்லாம் வந்து இது மாதிரி நிறைய பேர் பேசினவங்களை நான் பார்த்துருக்கேன். இப்போ உதாரணம் இந்த சைடு எடுத்துங்க, வைத்திலிங்கம் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தார், கேபி முனுசாமி இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார், சுப்புரத்னம் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் மனோஜ் பாண்டியன் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தார்.
மனோஜ் பாண்டியன்
இப்போ பேசிகிட்டே இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அப்புறம் இதில் நடுவில் சம்மந்தமே இல்லாமல் செங்கோட்டையன் ஒருத்தர் உள்ளே வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் அவர் போய் தாவேக்கால சென்டார்.
ஆக்சுவலி என்னன்னா, டிடிவி அவர்களை பார்த்தாருன்னா செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கினாங்க. இப்போ டிடிவி அலையன்ஸில் இருக்காரு, செங்கோட்டையன் ஆப்போசிட்ல இருக்காரு.
டிடிவி ஒன்று இல்லை, அடிக்கடி டெல்லி போகிறது, சொல்லாமல் கொள்ளாமல் டெல்லி போகிறது, டெல்லியில் இருக்க தலைமை கிட்ட பேசுறது.
டெல்லி போகிறது
இப்போவும் அதே தான், இந்த டெல்லி கதை தான் ஓடிட்டு இருக்கு.
நிர்மலா சீதாராமன்
ஒரு வாட்டி டெல்லி, அதாவதுங்க இவங்க எல்லாருமே டெல்லியால் பாதிக்கப்பட்டவங்க. மக்கள் ஓட்டு போடுற மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை இங்கே இருக்குது.
டெல்லி ஃபீவராக மாட்டோம்.
எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய கட்சி திமுக. அப்போ எதிர்கட்சி செயல்படணும்னா திமுகவை எதிர்த்து பண்ணணும், மக்கள் பிரச்சனையை பேசணும். இங்கே இந்த அரசியல் உள்ளூர் அரசியல் பண்ணாமல் ஆனா ஊனா ஃப்ளைட்டு டிக்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறது டெல்லிக்கு. அங்கே போய் ஹிந்தியில் டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ணி கிண்ணி பேசி ஓபிஎஸ் அப்படி தான் பிரச்சனையாச்சு, செங்கோட்டையன் அப்படி தான் பிரச்சனையாச்சு. டிடிவி தினகரன் அவர்கள் நல்ல வேளை உஷாராக இனிமேல் டெல்லி நம்பினா அந்தளவுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு நானும் இவரும் பங்காளி, இனிமேல் எங்கள் பிரச்சனை பேசிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கினார். அதனால் அந்த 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 எண்ணோட்டம் இப்போ கூட என்ன சொல்கிறார் ஐயா செங்கோட்டையன், நாங்கள் எதனா ஒரு முயற்சி எடுக்கிறோன்னா டெல்லி முந்தி கொண்டு விடுது அப்படின்னாரு. ஏன் கரூர் சம்பவம் விஷயம் வந்து போலீஸ், லோக்கல் போலீஸ் தானே விசாரிக்கிற மாதிரி இருந்தது, டெல்லியாக வந்துச்சு, நீங்கள் தானே போய் டெல்லி தேடி போனீங்க, இப்போ குத்துதே குடையுதேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாரும் அரசியல் பண்ணுவாங்க, உங்கள் தலைவர் அரசியல் பண்ணலை, Vijay அவர்கள் அரசியல் பண்ணல. இப்போ இவ்வளோ பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, இதில் எதுவுமே ஈடுபாடு இல்லாமல் இன்னமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு வெளியில் வராமல் அப்படியே வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
அதான் போன வாரம் பேசிட்டார் சார் மகாபலிபுரத்தில், ஒரு கட்சி அடிமையாக இருக்குது, நேரடியாக அடிமையாக இருக்குது, இன்னொரு கட்சி மறைமுகமாக அடிமையாக இருக்குன்னு பேசுகிறாரு.
அப்போ தொகுதிக்கு பூத்து போடுறது பைத்தியக்காரங்க. அதான் அந்த கடைசியில் அந்த ஒரு ஜோக் ஒன்று, நீ என்ன பைத்தியக்காரன்னு நினச்சினுக்கிறப்பா அப்படின்னு. இப்போ இல்லை, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்பாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணா நான் பயமைக்கு நன்றி. Thank you.
Thank you.